கும்பராசி அன்பர்களே, உங்களை அன்புடன் வரவேற்கிறோம். இன்றைய இந்த வீடியோவில் நவம்பர் 25, அதாவது இன்றைய நாளுக்கான கும்பராசியின் தினசரி ராசி பலனை பற்றி விரிவாக தெரிந்து கொள்வோம். வாருங்கள், இன்றைய நாள் உங்களுக்கு எப்படி இருக்க போகிறது என்பதை பார்ப்போம். இன்றைய பஞ்சாங்கத்துடன் தொடங்குவோம். இந்த மார்கழி மாதம் வளர்பிறை பஞ்சமி திதி இரவு 10:57 வரை இருக்கும். அதன் பிறகு சஷ்டி திதி தொடங்கி அடுத்த நாள் இரவு 12:02 வரை நீடிக்கும். உத்திராடம் நட்சத்திரம் இரவு 11:57 வரை இருக்கும். அதன் பிறகு திருவோணம் நட்சத்திரம் தொடங்கி நவம்பர் 27 அதிகாலை 1:32 வரை இருக்கும். இன்றைய ராகு காலம் மதியம் 2:55 PM முதல் 4:15 PM வரை இருக்கும். யமகண்டம் காலை 9:32 AM முதல் 10:53 AM வரை மற்றும் குளிகை காலம் மதியம் 12:13 PM முதல் 1:34 PM வரை இருக்கும். துர்முகூர்த்தம் காலை 9 மணி AM முதல் 9:43 AM வரையும் மற்றும் இரவு 10:54 PM முதல் 11:47 PM வரையும் இருக்கும். வர்ஜியம் காலை 6:34 AM முதல் 8:18 AM வரையும் மற்றும் அதிகாலை 4:13 AM முதல் 5:55 AM வரையும் இருக்கும். சூரிய உதயம் இன்று காலை 6:51 சூரிய அஸ்தமனம் மாலை 5:36 நிகழும். சந்திர உதயம் காலை 10:55 சந்திர அஸ்தமனம் இரவு 9:50 இருக்கும். சூரியன் இன்று விருச்சிக ராசியில் இருக்கிறாரு. சந்திரன் இன்று பகல் மற்றும் இரவு முழுவதும் மகர ராசியிலேயே சஞ்சரிப்பார். இன்னும் ஆனந்தாதி யோகத்தில் ஒத்தச்சனை பத்ம யோகம் இரவு 1:40 வரை இருக்கும். அதன் பிறகு லம்ப யோகம் நடைமுறையில் இருக்கும். இன்றைய த்ரீக் மற்றும் வைதீக ருது ஹேமந்த ருது ஆகும். இன்று விவாக பஞ்சமி என்ற புனித பண்டிகையும் கொண்டாடப்படுகிறது. இன்றைய அதிர்ஷ்ட நிறம் நீலம் மற்றும் இன்றைய அதிர்ஷ்ட எண் 5 ஆகும். பாருங்கள், இன்றைய கும்ப ராசியின் தினசரி ராசி பலனை தொடங்குவோம். இன்றைய நாள் உணர்ச்சிகளுக்கும் யதார்த்தங்களுக்கும் இடையே ஊசலாடும் நாளாக இருக்கும். ஒவ்வொரு கணமும் ஏற்றத்தாழ்வுகளை உணர்வீர்கள். கிரகங்களின் நிலையை பார்க்கும் பொழுது காலையில் நீங்கள் உங்கள் முடிவுகள் மற்றும் சிந்தனையில் உணர்ச்சிகளின் ஆதிக்கத்தில் இருக்கக்கூடும் என்று தெரிகிறது. இதனால் சில முடிவுகள் முழுமையற்றதாகவோ அல்லது நிலையற்றதாகவோ இருக்கலாம். ஆனால் நாள் செல்ல செல்ல உங்கள் சிந்தனையும் கண்ணோட்டமும் மிகவும் தெளிவாகவும் சமநிலையாகவும் மாறும். முக்கியமான முடிவுகளை எடுப்பதற்கு முன் உங்க கவனத்தையும் புரிதலையும் ஒருமுகப்படுத்துவது அவசியம்.
ஏதேனும் ஒப்பந்தம் அல்லது உடன்படிக்கையின் இறுதி கட்டத்தில் கூட்டங்கள் அல்லது ஒப்பந்தங்களில் நீங்கள் தீவிரமாக ஈடுபட வேண்டியிருக்கலாம். குடும்பத்தில் உள்ள சிறிய கருத்து வேறுபாடுகளை தீர்க்க உங்கள் நெருங்கியவர்களின் உணர்வுகள் மற்றும் தேவைகளில் கவனம் செலுத்துங்கள். உங்களோட உள் ஆற்றலும் உயிர் சக்தியும் இன்று உங்களை உற்சாகமாகவும் சுறுசுறுப்பாகவும் வைத்திருக்கும். இருப்பினும் மனதில் ஒரு லேசான அமைதியின்மை நிலவக்கூடும். உரையாடல் மற்றும் வெளிப்படையான பேச்சுவார்த்தை மூலம் தொழில் மற்றும் தனிப்பட்ட உறவுகளில் புதிய வாய்ப்புகளும் வலுவான உறவுகளும் உருவாகும். நினைவில் கொள்ளுங்கள், தனது கடந்த கால அனுபவங்களிலிருந்து கற்றுக்கொண்டு நிகழ்காலத்தில் முழுமையாக வாழ்ந்து எதிர்காலத்தை பற்றி நம்பிக்கையுடன் இருப்பவரே வெற்றிகரமான மற்றும் திருப்தியான மனிதர் ஆவார். இன்றைய நாள் அரசியல் மற்றும் சமூக ஈடுபாட்டிற்கு சாதகமாக தெரிகிறது. உங்கள் முயற்சிகளில் மக்களின் ஒத்துழைப்பு கிடைக்கும் மற்றும் உங்கள் போட்டியாளர்கள் பின்தங்கி விடுவார்கள். பணியிடத்தில் வெற்றி கிடைக்கலாம். ஆனால் இன்னைக்கு உங்கள் வருமானம் மற்றும் செலவுகளில் சிறப்பு கவனம் செலுத்துவது அவசியம். இல்லையெனில் நிதி சிக்கல்களை சந்திக்க நேரிடலாம். அன்றாட தேவைகள் மற்றும் அடிப்படை செலவுகளில் சற்று எச்சரிக்கையாக இருப்பது நன்மை பயக்கும். நீங்கள் பழைய நண்பர் ஒருவரை சந்திக்க திட்டமிட்டிருந்தால் இன்று அந்த வாய்ப்பு முழுமையாக நிறைவேறலாம். நாள் கலவையான முடிவுகளை கொண்டு வரும். நண்பர்களிடமிருந்து மகிழ்ச்சியான பரிசுகள் அல்லது செய்திகள் வரலாம். ஆனால் உடல் நலம் தொடர்பான சிறிய பிரச்சனைகளை புறக்கணிப்பது தீங்காக அமையும். மாணவர்கள் மனம் மற்றும் அறிவுசார் சுமைகளிலிருந்து விடுபடுவார்கள். அதே சமயம் பழைய தவறுகள் அல்லது நிகழ்வுகள் மீண்டும் நினைவுக்கு வரலாம். அரசு வேலைக்கு தயாராகிக் கொண்டிருப்பவர்களுக்கு நற்செய்தி வரும் வாய்ப்புள்ளது. மேலும் பயணத்தின் போது முக்கியமான தகவல்களும் கிடைக்கலாம். மொத்தத்தில் நாள் உங்களுக்கு சாதகமாக இருக்கும். உறவுகளில் இணக்கம் அதிகரிக்கும் மற்றும் வீட்டினை நீண்டகால பிரச்சனையை தீர்ப்பதற்கான சரியான நேரமாகவும் இது அமையும். சொத்து மற்றும் பொருளாதார விஷயங்களில் பெரியவர்களின் வழிகாட்டுதலின் மூலம் நேர்மறையான தீர்வு காண்பதற்கான வாய்ப்பை இன்றைய நாள் கொண்டு வந்துள்ளது. அத்துடன் அதிர்ஷ்டத்தின் துணையும் கிடைக்கும். தன்னம்பிக்கை மற்றும் தைரியத்துடன் எடுக்கப்படும் நடவடிக்கைகள் உங்களுக்கு சமூக பெருமையையும் மரியாதையையும் பெற்றுத்தரும். இன்னைக்கு உங்கள் உள்ளுணர்வு மற்றும் சுயஞானம் வலுவாக இருக்கும். இதனால் குடும்பத்தில் அமைதி இருந்தாலும் உணர்வுகள் ஆழமாக ஓடிக்கொண்டிருக்கும். ஒரு குடும்ப உறுப்பினரின் வார்த்தைகள் அல்லது நடத்தையில் மறைமுகமான அர்த்தம் இருக்கலாம். எனவே பொறுமையுடனும் புத்திசாலித்தனத்துடனும் சூழ்நிலையை ஆராயுங்கள். பெண்கள் தங்கள் படைப்பாற்றல் மற்றும் திறமையால் அனைவரையும் கவர்வார்கள். அதே சமயம் பெரியவர்களின் வார்த்தைகள் மறைமுகமான படிப்பினையையும் வழிகாட்டுதலையும் வழங்கும். பொருளாதார முடிவுகளை நன்கு யோசித்தெடுங்கள். ஏனெனில் குடும்ப உறுப்பினர் ஒருவரிடமிருந்து எதிர்பாராத தகவல்கள் வெளிவரும் வாய்ப்புள்ளது. இன்றைக்கு உங்கள் வார்த்தைகளை விட மௌனமும் தியானமும் அதிக தாக்கத்தை ஏற்படுத்தும். ஆன்மீக பயிற்சி மற்றும் சுய பரிசோதனை உணர்வு வலுவாக இருக்கும். அதே சமயம் கலை, கல்வி மற்றும் ஃப்ரீலான்ஸ் துறைகளில் பணிபுரிபவர்களுக்கு எதிர்பாராத வெற்றி அல்லது சிறப்பு வாய்ப்புகள் கிடைக்கலாம். எதிர்மறையான சூழ்நிலைகளில் பதற்றமடைவதற்கு பதிலாக எச்சரிக்கையுடனும் உங்கள் திறமையின் மீது நம்பிக்கையுடனும் இருப்பது நன்மை பயக்கும். இந்த நேரத்தில் உங்கள் திட்டங்களுக்கு செயல் வடிவம் கொடுப்பதில் சில சிரமங்கள் ஏற்படலாம். எனவே பொருளாதார விஷயங்களில் எந்த விதமான விவாதத்தையும் தவிர்ப்பது அவசியம் மற்றும் கோபத்தை கட்டுப்படுத்துவது நன்மை பயக்கும். காதல் மற்றும் திருமண வாழ்க்கையில பரஸ்பர புரிதலும் இணக்கமும் மகிழ்ச்சியான சூழலை உருவாக்கும். ஒருவருக்கொருவர் உணர்வுகளை மதிப்பதும் தவறான புரிதல்கள் ஏற்படாமல் பார்த்துக் கொள்வதும் இன்றைக்கு மிக முக்கியம். உறவுகளில் அன்பும் நம்பிக்கையும் வலுவாக இருக்கும். அதே சமயம் காதல் கண்ணோட்டத்தில் புதிய சோதனைகளுக்கான ஆற்றலை உணர்வீர்கள் மற்றும் லேசான மனதுடன் உங்கள் துணையுடன் இன்னும் ஆழமான பிணைப்பை உணர்வீர்கள். உங்கள் அனுசரித்து போகும் தன்மை மற்றவர்களை உங்களை நோக்கி ஈர்க்கும். மேலும் நகைச்சுவை மூலம் மன அழுத்தத்தை குறைக்கும் உங்கள் திறன் உறவுகளில் நம்பிக்கையையும் நெருக்கத்தையும் அதிகரிக்கும். உங்கள் மனநிலை இலக்கை நோக்கியும் தெளிவாகவும் இருக்கும். மேலும் நேரடி உரையாடல் உறவுகளில் நிலைத்தன்மையை கொண்டு வரும். குடும்பச் சண்டைகள் உங்கள் அன்றாட வாழ்க்கையை பாதிக்கலாம் என்றாலும், மாறும் சூழ்நிலைகளில் புதிய அனுபவமும் சூழலும் உங்கள் வாழ்க்கையில் புத்துணர்ச்சியையும் மகிழ்ச்சியையும் கொண்டு வரும். இன்றைய நாள் உங்கள் காதல் வாழ்க்கையில் வண்ணமயமான மகிழ்ச்சியையும் அழகான தருணங்களையும் கொண்டு வந்துள்ளது. இதை முழுமையாக உணர்ந்து கொண்டாடுங்கள். காதலின் ரொமான்ஸ் ஆற்றல் இப்பொழுது உங்கள் வாழ்க்கையில் வேகமாக அதிகரித்து வருவதாக கிரகங்கள் சுட்டிக்காட்டுகின்றன. மேலும் நீங்கள் இருவரும் ஒருவருக்கொருவர் துணையாக இருப்பதில் உண்மையான மகிழ்ச்சியை காண்பீர்கள். காதலை நீண்ட காலத்துக்கு உயிர்ப்புடன் வைத்திருக்க இருவரின் ஒத்துழைப்பும் புரிதலும் அவசியம் என்பதை நினைவில் கொள்ளுங்கள். தொழில் வாழ்க்கையை பற்றி பேசுகையில் இந்த கவனக்குறைவு உங்கள் வேலையில் பாதிப்பை ஏற்படுத்தலாம் மற்றும் சில பொருளாதார நஷ்டம் ஏற்படவும் வாய்ப்புள்ளது. முடிவெடுப்பதில் நீங்கள் சற்று ஆர்வமில்லாமல் இருக்கலாம். ஆனால் புதிய சூழலும் சூழ்நிலைகளும் உங்களுக்கு எதிர்பாராத வாய்ப்புகளை வழங்கும். சட்ட விவகாரங்கள் அல்லது ஒப்பந்தங்களில் இன்று எச்சரிக்கையாக இருப்பது முக்கியம். உற்சாகமும் ஆற்றலும் நிறைந்தவராக நீங்கள் உங்களை உயரத்தில் உணர்வீர்கள். மேலும் உங்களைச் சுற்றியுள்ள சூழலும் சாதகமாக இருக்கும். இதனால் நீங்கள் தீட்டிய திட்டங்கள் வெற்றியடையும். உங்கள் எண்ணங்கள் மற்றும் நேர்மறையான அணுகுமுறையால் நீங்கள் மற்றவர்களின் இதயங்களிலும் தாக்கத்தை ஏற்படுத்தலாம். இன்றைய மந்திரம் என்னவென்றால், சரியான நேரத்தில் செயல்படுங்கள் மற்றும் முழு அர்ப்பணிப்புடன் முயற்சி செய்யுங்கள். உங்கள் இயற்கையான ஈர்ப்பும் தன்னம்பிக்கையும் மக்களை உங்களை நோக்கி ஈர்க்கும். இன்றைய நாள் ஒத்துழைப்புக்கும் உற்பத்தி திறனுக்கும் சாதகமானது. திறந்த மனதுடன் மற்றும் இயல்பான உரையாடல் மூலம் உங்கள் பணிகளில் அதிக தாக்கத்தையும் தெளிவையும் கொண்டு வர முடியும். மனத்தெளிவும் உத்வேகமும் முடிவெடுப்பதில் உங்களுக்கு உதவியாக இருக்கும். ஆனால் உணர்ச்சி வேகம் சில சமயங்களில் தவறான நடவடிக்கைகளை எடுக்க வைக்கும் வாய்ப்பையும் அதிகரிக்கலாம். எனவே எதிர்வினையாற்றுவதற்கு முன் ஒரு கணம் யோசியுங்கள்.
உறுதியையும் விழிப்புணர்வையும் சமநிலையில் வைப்பதன் மூலம் உங்கள் ஆற்றலை தொழில் அல்லது கல்வி நடவடிக்கைகளில் அர்த்தமுள்ள முன்னேற்றத்துக்கு பயன்படுத்தலாம். உடல் நலத்தை பொறுத்தவரை, கடந்த சில நாட்களாக உங்கள் உணவு மற்றும் வாழ்க்கை முறையை மாற்றுவது பற்றி யோசித்துக் கொண்டிருந்தீர்கள். ஆனால் சந்தேகமும் குழப்பமும் உங்களை தடுத்து நிறுத்தியிருந்தன. இன்று உங்கள் சந்தேகங்கள் அனைத்தும் நீங்கி நல்ல ஆரோக்கியத்தை பேண எந்த பழக்க வழக்கங்களை கடைபிடிப்பது அவசியம் என்பது பற்றிய தெளிவான புரிதல் உங்களுக்கு கிடைக்கும். புதிய முறை ஆரம்பத்தில் விசித்திரமாக தோன்றலாம். ஆனால் இது உங்களுக்கு மிகவும் பயனுள்ளதாக இருக்கும். கிரகங்களின் நிலையும் உங்களுக்கு சாதகமாக உள்ளது. மகர ராசியில் சந்திரன் மற்றும் மதியத்துக்கு பிறகு தொடங்கும் விருத்தி யோகா இந்நாளை கர்ம வினைகளுக்கு ஏற்றதாக மாற்றும். எனவே மதியம் 12:49க்கு பிறகு எடுக்கப்படும் பொருளாதார அல்லது வேலை தொடர்பான முடிவுகள் குறிப்பாக நன்மை பயக்கும். அதே சமயம் காலை வரை நீடிக்கும் கண்ட யோகா காரணமாக அவசரத்தில் எடுக்கப்படும் முடிவுகளை தவிர்ப்பது நல்லது. இன்றைய நாள் பொறுப்பு, ஒழுக்கம் மற்றும் நிலுவையில் உள்ள பணிகளை முடிப்பதற்கு மிகவும் சாதகமானது. ஏனெனில் மகர ராசியின் ஆற்றல் கடினமான வேலைகளையும் எளிதாகவும் நிலையாகவும் முடிக்க உதவும். ஒரு அனுபவம் வாய்ந்த அல்லது மூத்த நபரின் ஆலோசனை இன்று உங்களுக்கு நீண்ட கால நன்மையையும் வழிகாட்டுதலையும் தரலாம். மாலையில் வரும் அமிர்த காலம் 5:23 முதல் 7:07 வரை நேர்மறையான பணிகள், ஆன்மீக நடவடிக்கைகள் அல்லது புதிய சுப முயற்சிகளை தொடங்குவதற்கு மிகவும் பொருத்தமானதாக இருக்கும். இதுக்கு மாறாக ராகு காலமான 2:55 4:15 எந்த ஒரு முக்கியமான முடிவு, முதலீடு அல்லது பண பரிவர்த்தனைகளை தவிர்ப்பது அவசியம். ஏனெனில் இந்த நேரம் குழப்பங்கள் மற்றும் தடைகள் நிறைந்ததாக இருக்கலாம். இன்று கோபம், விவாதம் அல்லது சண்டையிலிருந்து விலகி இருப்பது நன்மை பயக்கும். ஏனெனில் செவ்வாய்க்கிழமையின் ஆற்றலும் மகர ராசியின் கடுமையும் இணைந்து தேவையற்ற மன அழுத்தத்தை உருவாக்கலாம். அதிக வேலைப்பளுவை ஏற்றுக்கொள்வது சோர்வு மற்றும் மன அழுத்தத்தை அதிகரிக்கலாம். எனவே சமநிலையை பேணுவது முக்கியம். நேரத்தை கவனித்து புத்திசாலித்தனத்துடனும் நிதானத்துடனும் செயல்பட்டால் இந்த நாள் வெற்றி மற்றும் லாபம் நிறைந்ததாக அமையும். இன்றைய நாள் பொருளாதார விஷயங்களில் ஸ்திரத்தன்மை மற்றும் சிந்தித்து முடிவெடுப்பதற்கு சாதகமானது. ஏனெனில் சந்திரன் மகர ராசியில் உள்ளார் மற்றும் மதியத்துக்கு பிறகு விருத்தி யோகம்.
உங்கள் பொருளாதார ஆற்றலை வலுப்படுத்துகிறது. காலை நேரத்தில் தேவையற்ற செலவுகளை தவிர்ப்பது அவசியம். ஏனெனில் கண்ட யோகம் அவசரம் மற்றும் குழப்பத்தை ஏற்படுத்தலாம். ஆனால் மதியத்துக்கு பிறகு உங்கள் சிந்தனை தெளிவாக இருக்கும் மற்றும் முதலீடு, வருமானத்தை அதிகரிப்பது அல்லது வியாபார முடிவுகளில் புத்திசாலித்தனமாக முன்னேற முடியும். மியூச்சுவல் ஃபண்ட்ஸ், தங்க பத்திரங்கள், கோல்ட் பாண்ட்ஸ் அல்லது ஃபிக்ஸட் டெபாசிட் போன்ற நீண்ட கால முதலீடுகள் இன்னும் குறிப்பாக 12:49க்கு பிறகு லாபகரமானதாக இருக்கும். வியாபாரிகளுக்கு மதியத்துக்கு பிறகு புதிய வாடிக்கையாளர்கள், ஒப்பந்தங்கள் அல்லது தடைப்பட்ட பணிகள் முன்னேறுவதற்கான வாய்ப்புகள் கிடைக்கும். கடன் வாங்குவதை தவிர்ப்பது நல்லது. அதே சமயம் பழைய நிலுவைத் தொகைகள் அல்லது கடன்களை தீர்ப்பது சாத்தியமாகும். ராகு காலமான 2:55 நிமிடத்திலிருந்து 4:15 நிமிடத்துக்குள் எந்த ஒரு பொருளாதார முடிவு, பரிவர்த்தனை அல்லது ஆன்லைன் பேமெண்ட்களிலிருந்தும் விலகி இருக்க வேண்டும். மொத்தத்தில் இந்த நாள் உழைப்பை முடிவுகளாக மாற்றக்கூடியது. மேலும் மதியத்துக்கு பிறகு எடுக்கப்படும் ஒவ்வொரு விவேகமான நடவடிக்கையும் உங்க பொருளாதார எதிர்காலத்தை வலுவாகவும், பாதுகாப்பாகவும் மாற்றும்.